ஓகே, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வீட்டில் நம்ம அழகாக ஒரு செடி பார்க்குறோன்னா அந்த செடி எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, பிடுங்கிட்டு வரணுங்கிற ஆசை இருக்கும். அந்த மாதிரி தான் சாக்கடையோ இல்லை நல்ல தண்ணியோ அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. என்ன காரணம்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த ஓடை. ஓடைன்னு சொல்ல முடியாது, இது வந்து பைபாஸ். பைபாஸு எங்கள் வீட்டிலேருந்து ஆஃபீஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த பைபாஸ் ஓரத்தில் நிறைய அல்லி செடிகள் இருந்துச்சுங்க. அதில் நீர்த்தாவரங்களும் நிறைய இருந்துச்சு. அதை ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடி போகும்போது பார்த்தேனா, இது பிடுங்கே ஆகணுன்ட்டு என் பையன் வந்ததுக்கப்புறமா கூட்டிகிட்டு போனேன். போய் பார்த்தா தண்ணி எல்லாமே தீர்ந்து போயிடுச்சு. சரின்ட்டு அப்புறம் பார்த்தோன்னா அல்லி செடிகள்லாம் இருந்துச்சு, ஒரு சில நீர்த்தாவரங்கள் இருந்தது. பிடுங்கிட்டு வீட்டுக்கு வந்து நட்டு வச்சுருக்கேன். அல்லிச்செடி இது எங்கள் வீட்டில் இருக்கிற அல்லிச்செடி மாதிரியே தான் இருக்குது. இதுதான் நீர்த்தாவரம். இது வந்து ஒயிட் கலரில் ரொம்ப அழகாக பூக்கள் பூக்கிற ஒரு வெரைட்டி தான். அப்படியே வர்ற வழியில் ஒரு நர்சரி கார்டன், தாய்மடி நர்சரி கார்டன். நான் எப்போவுமே செடிகள் வாங்குறது அங்கே தான். அங்கே போகாமல் இருந்தால் எப்படி? அதனால் டக்குன்னு வண்டியை உள்ளே விட்டாச்சு. போயிட்டு பார்த்தா அவ்வளோ அழகான பூக்கள் இந்த முன்னாடியே இருந்துச்சுங்க. செம்ம வாசனையும் கூட. இதோட விலை விசாரிச்சோன்னா இரநூறுபா சொன்னாங்க. அதை அப்படியே ரசிச்சுக்கிட்டு, ஆனால் வாங்கலை. என்ன காரணம் தெரியுமா? அங்கே அந்த ஓனர் அம்மா இல்லை. அவங்க இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க கம்மி பண்ணி கொடுப்பாங்க. கம்மி பண்ணின்னு இல்லை, கரெக்டான ரேட் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு வயலட் கலரில் சூப்பராக டபுள் கலர் மாதிரி இருந்துச்சு. அந்த ரோஸ் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது வந்து செவன் டேஸ் ரோஸு, பிங்க் கலரில் இருக்கிற ஒரு வெரைட்டி. இதுவும் ரொம்ப அழகான வெரைட்டிங்க. நிறைய பூக்கள் பூக்கிற ஒரு வெரைட்டி தான். அப்புறம் இது ஸ்பெஷல். அந்த நர்சரி கார்டன்லேயே இது எப்போவுமே இது விதை கொட்டி கொட்டி நிறைய முளைச்சி கடந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு நாலஞ்சு விதை நான் கொண்டு வந்து போட்டு இப்போ முளைச்சி நமக்கு பூக்கள் வர்ற கண்டிஷனில் இருக்குது. இதில் அதுலேயே ஹோல் இருக்கும். அதை நம்ம கோர்த்து கழுத்தில் மாலையை கூட போட்டுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இது டெலிகோனியம் அப்படிங்கிற ஒரு கல்வாழை. இது வெரைட்டி. இது எவ்வளோ சொல்லுவாங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறுரூவா சொல்லுவாங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, அந்த நர்சரி கார்டனில் ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்க, கொஞ்சம் வயசானவங்க தான். அவங்க அந்த ரொம்ப விசுவாசிங்க. அவங்க அந்த ஓனருக்கு நிறைய டபுளாக விற்று கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் அவங்களோட ட்ரிக்கு தெரிஞ்சு தான் நான் அவங்கள்ட்ட நான் வாங்குறதில்ல. அந்த ஓனர்கிட்ட வாங்கினா கூட கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க. இது ஸ்பெஷல் ஸ்பெஷல் ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. ஏன்னா இது இதோட பூக்கள் ரொம்பவே அழகாக இருக்கும். இது சில்வர் லைன் பிளான்ட்டுன்னு, சில்வர் லைன் கிடையாது, சில்வர் லீஃப் பிளான்ட்டு அப்படிங்கிறது. இது இந்த செடி என்கிட்ட இருக்குது. ஆனால் பூக்கள் இப்போது பூக்களை முன்னாடி தான் வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கோம். ரொம்ப அழகான பூக்கள்ங்க. நான் ரொம்ப நேரம் ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இது ஒரு போன்சாய் மரம். இந்த போன்சாய் மரம் இது என்ன மரங்கிறது சரியாக தெரியல. குடை வடிவத்தில் ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க.
மஷ்ரூம் மாதிரி இருந்துச்சு, காளான் மாதிரி வச்சுருந்தாங்க. அது விலை எப்படியும் ஒரு ஐநூறுரூபா, ஏன் ஆயிரம் ரெண்டாயிரம் தான் மேலே தான் சொல்லுவாங்க. அப்புறம் இந்த வெரைட்டி செம்ம வெரைட்டி ப்ளூமேரியா, ரொம்ப அழகான பூக்கள்ங்க. இது ஒரு வித்தியாசமான கலராக இருந்துச்சு. அப்படியே ரொம்ப நேரம் ரசிச்சிட்டு இருப்பேன். ஒரு பூக்கள் ரொம்ப நமக்கு அழகான இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை நான் ரொம்ப ரசிக்கிறது. ஐயோ செம்ம அழகு தெரியுமா இந்த அடினியம் பூச்செடி. அவங்க அந்த இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்களா, அதில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே ரொம்ப ரசிச்சிட்டு இருந்தேன். இது நான் வாங்கணுங்கிற ஐடியாவில் தான் இருந்தேன். ஆனால் அந்த ஓனர் இல்லாதனால நான் வாங்கலை. அப்புறம் இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் நிறையவே இருந்துச்சு. அதை தாண்டி வந்தால் ஒரு ஸ்கூல் முன்னாடி எனக்கு பிடிச்ச வெரைட்டி நிறைய இருந்துச்சுங்க. எனக்கு பிடிச்சது என்னென்னா, இது ரொம்ப நாள் நான் எதிர்பார்த்தது தான். ரோட்டில் போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க வாத்து, அப்புறம் எல்லா வகை கோழியுமே இருந்துச்சு. அதில் மூணு வெரைட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். வாத்து, அப்புறம் ஒரு சில வாங்கியிருக்கோம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வர்ற வழியிலேயே இதுவும் இருந்துச்சு, அக்வாரியம் இருந்துச்சா. அப்படியே அங்கே போனால் உள்ளே போனதுமே இந்த நான் இங்கே இருக்கேன் நான் இங்கே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஃபைட்டர் ஃபிஷ்ஷுமே முன்னாடி வந்துட்டாங்க. ரொம்ப அழகாக அவங்கக்கிட்ட ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்தேன். ஒவ்வொரு மீனும் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகாக எவ்வளோ ஒரு சூப்பரான கலர் வெரைட்டிஸ்லாம் இருக்குது. என் வீட்லேயும் நிறையவே இருக்குது. அப்புறம் என்னோடய பையன் ரொம்பவே இந்த ஃபைட்டர் ஃபிஷ்ஷு ரொம்ப விரும்புவான். அதனால அடிக்கடி வாங்குறது தான். இந்த வெரைட்டியை பாருங்களேன், இதில் எவ்வளோ கலர் வெரைட்டிஸ் இருக்குது பாருங்களேன். இதில் எனக்கு பிடிச்சது என்னென்னா ரெட்டு நான் எடுத்தேன். என்னோடய பையனோட கலெக்ஷன் வேறையாக இருந்துச்சு. அப்புறம் அவனுக்கு பிடிச்சதையே வாங்கிட்டோம். இந்த ரெட்டு தான் ஒன்று எடுத்துக்கிட்டோம். அப்புறம் லவ் பேர்ட்ஸ்லாம் பார்த்தோம். லவ் பேர்ட்ஸ் ஏற்கனவே நாலு இருக்குங்கிறதுனால வாங்கலை. நத்தையை பாருங்களேன், இந்த நத்தை நம்ம ஒரு ஜோடி வாங்கி போட்டாலும் அப்படியே நிறைய பெருகிடும். அதனால நத்தை வாங்கி போடுறதே ரொம்ப தவிர்த்துடணும். இல்லாட்டினா அந்த தொட்டியவே வீணாக்கிடும். இது ஒரு பத்து வருஷமாகவே நான் பார்த்துட்ருக்கேன் அந்த அக்வாரியமில் அந்த ஃபிஷ்ஷு. இதுதான் என்னோடய செலெக்ஷன், இது என்னோடய பையனோட செலெக்ஷன். இதில் ரெண்டில் யார் வின் பண்ணாங்கன்னா என் பையனோட செலெக்ஷன் தான். ஏன்னா அவனுக்காக தானே வாங்க போனோம். அதனால இந்த வெரைட்டி வாங்கிட்டோம். இங்கே பாருங்கள், இதுதான் நான் வாங்கின வாத்து. நல்லா ஒருத்தங்க அறநூறுபா சொன்னாங்க. இது போந்தா கோழி ஒரு ஜோடி வாங்கிட்டோம். அப்புறம் வான்கோழி, எனக்கு வான்கோழி ரொம்பவே பிடிக்கும். அதில் ஒரு ஜோடி வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே பாய். நீங்களும் இயற்கை நேசிங்க. Okay bye.